பத்தொன்பது வயது மதிக்கத்தக்க வெளிநாட்டு பெண்ணை அடித்து கொலை செய்த விவகாரத்திலே இப்போது பெரும் சிக்கலிலே சிக்கியிருக்கின்றார் இந்த முன்னாள் ஜனாதிபதியான maithripala sirisena. இப்போது அவர் நீதிமன்றத்திலே நேற்றைய தினம் முன்னிலையாகி கடும் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதும் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையானது இப்போது இறுதி கட்டத்தை நெருங்கி இருக்கின்றது. மிக விரைவில் இது சார்ந்த சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு இந்த அரசாங்கம் தயாராகி வருகின்றது என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் கோட்டாபய ராஜபக்சவோ அல்லது மஹிந்த ராஜபக்சவோ அல்லது யோசித ராஜபக்சவோ யாரோ ஒருவர் மிக விரைவிலே கைது செய்யப்படலாம். அதுவும் அரச காணி ஒன்றிலே தங்களுக்கு சொந்தமான வீடு ஒன்றை கட்டி இருக்கின்றார்கள் என்பதற்காக அவர்கள் கைது செய்யப்படலாம் என்ற செய்திகளும் இப்போது வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது maithripala sirisena நேற்றைய தினம் நீதிமன்றத்திலே முன்னிலையாக இருந்தார். இந்த மேல் நீதிமன்றத்திலே முன்னிலையாக இருந்தார். இதன் போது ஒரு மில்லியன் ரூபாய்களை நீதிமன்றத்திற்கு செலுத்த வேண்டும். குறிப்பாக ஒரு வழக்கு சார்ந்து அங்கே மேல்முறை அதாவது மனு தாக்கல் செய்திருந்த அவர்களுக்கு ஒரு மில்லியன் ரூபாய் பணம் செலுத்த வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருந்தது. ஏன், எதற்காக ஏன் maithripala sirisena முன்னாள் ஜனாதிபதி செல்கின்றார் என்று பார்க்கின்ற போதுதான் ஒரு கைதி ஒருவருக்கு, அதுவும் மிக கொடூரமான ஒரு கொலையை செய்த ஒரு கைதி ஒருவருக்கு பொது மன்னிப்பு வழங்கி இருக்கின்றார். இவருடைய ஆட்சி காலத்திலே, குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நெருங்கி அந்த அந்த காலப்பகுதியின் இறுதி தருணங்களிலே தன்னுடைய ஆட்சி முடிவதற்குள்ளே ஒரு நபர், அதுவும் மிக கொடூரமாக ஒரு பத்தொன்பது வயது பெண்ணை கொலை செய்த நபருக்கு பொது மன்னிப்பு வழங்கி இருக்கின்றார் என்ற விடயத்தினால் இப்போது பெரும் சர்ச்சைகள் எழுந்திருக்கின்றது. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த கொழும்பினுடைய ராஜகிரிய பகுதியிலே இருக்கின்ற இந்த ராயல் பார்க் என்று சொல்லப்படுகின்ற ஒரு இடத்திலே பத்தொன்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் கொலை செய்யப்படுகின்றார். அதாவது இவான் ஜோன்சன் என்று சொல்லப்படுகின்ற ஸ்வீடன் நாட்டு தந்தைக்கும் இலங்கையைச் சேர்ந்த தாய்க்கும் மகளாக பிறந்த ஒரு பெண் படுகொலை செய்யப்படுகின்றார். இவன் இந்த படுகொலையின் பின்னால் ஆடை தொழிற்சாலையினுடைய உரிமையாளரினுடைய மகன் சிக்குகின்றார். இந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் அவருடைய பெயர் ஜூட் செரமந்த அந்தோனி ஜெயமகா என்று சொல்லப்படுகின்ற ஒரு மிக முக்கியமான ஒரு ஆடை தொழிற்சாலையினுடைய அல்லது ஒரு தொழிலதிபருடைய மகன் கைது செய்யப்படுகின்றார். இவர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படுகின்ற போதுதான் இந்த இவான் ஜோன்சன் என்று சொல்லப்படுகின்ற வெறும் பத்தொன்பது வயது மதிக்கத்தக்க பெண், அந்த பெண்ணுடைய சகோதரியோடு இந்த ஜூட் என்று சொல்லப்படுகின்ற நபர் பிரச்சனையிலே ஈடுபட்டிருக்கின்றார். அதை தட்டி கேட்பதற்காக அந்த பெண் அங்கே செல்கின்ற போதுதான் கொடூரமான முறையிலே அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய தலையை அறுபத்தி நான்கு முறை சுவரிலே மோதி இருக்கின்றார்கள். இதனால் அறுபத்தி நான்கு உடைவுகள் அந்த தலையிலே இருந்ததாகவும் பின்னர் அவருடைய ஆடைகளினாலேயே கழுத்தை நெரித்து கொலை செய்த சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கும். அதுவும் தன்னுடைய சகோதரியினுடைய கண்முன்னே இது இடம்பெற்றிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கின்றது. அத்தோடு அந்த பெண் மதுபோதையிலே நீரில் மூழ்கி உயிரிழந்தார் என்பதற்காக என்ற ஆதாரத்தை காட்டுவதற்காக பல முயற்சிகளை செய்திருக்கின்றார் இந்த ஜூட் செரமந்த இந்த ஜெயமகா என்று சொல்லப்படுகின்ற நபர். எனவே அவர் கைது செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியில் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகின்றது. பின்னர் இரண்டாயிரத்தி பதிமூன்று காலப்பகுதியிலே மரண தண்டனை உறுதிப்படுத்தப்பட்டிருந்தது. அதன் பின்னர் பார்க்கின்ற போது maithripala sirisena இரண்டாயிரத்தி பதினாறிலே ஜனாதிபதியாக வருகின்றார். வந்தவுடன் அவர் செய்த முதலாவது வேலை என்று பார்க்கின்ற போது இந்த ஜூட் செரமந்த அந்தோனி ஜெயமகாவுக்கு வழங்கப்பட்ட மரண தண்டனையினை ஆயுள் தண்டனையாக மாற்றுகின்றார். பின்னர் இந்த இந்த நல்லாட்சி கால அரசு, அதான் மைத்ரிபால சிறிசேனனுடைய ஆட்சி காலம் முடிய போகின்றது, வெறுமனே ஒரு மாதங்களோ இரண்டு மாதங்கள் தான் இருக்கின்ற அந்த தருணத்திலே குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கே தான் பிரதமர் என்பதை மறந்து இந்த மஹிந்த ராஜபக்சவை பிரதமராக அரளை பெயர்ந்து அறிவித்திருந்த இந்த maithripala sirisena இதையெல்லாம் மறந்து போனவர் ஒரு விடயத்தை மறக்காமல் இந்த ஜூட் செரமந்தவுக்கு பொது மன்னிப்பு வழங்கிவிட்டு சென்றார். இது அந்த காலப்பகுதியிலே மிக பெரும் பேசுபொருளாக மாறினது. அதுவும் ஒரு கொடூரமான கொலையினுடைய மிக முக்கியமான குற்றவாளிக்கு எப்படி பொது மன்னிப்பு வழங்க முடியும் என்று மிக பெரும் கேள்வி எழுப்புகின்ற போதுதான் அவர்கள் சார்ந்து பல அமைப்புகள் ஒன்று சேர்ந்து அங்கே மனு தாக்கல் செய்திருந்தார்கள். அவருடைய பொது மன்னிப்பு ரத்து செய்யப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் உடனடியாக உயர் நீதிமன்றமானது அந்த பொது மன்னிப்பை ரத்து செய்தது. அதோடு maithripala sirisena இந்த அரசியலமைப்பையை மீறி இருக்கின்றார் என்ற அடிப்படையிலே maithripala sirisena மீது வழக்குகள் பாய ஆரம்பித்தது. அதோடு அந்த குடும்பத்தினுடைய, அதாவது குடும்ப உறுப்பினர், அதாவது அந்த இறந்து போன பெண்ணினுடைய தந்தை மற்றும் தாய்க்கு ஒரு மில்லியன் ரூபாய் வழங்க வேண்டும் maithripala sirisena. அதோடு மனு தாக்கல் செய்தவர்களுக்கும் பணம் வழங்க வேண்டும், நீதிமன்றத்துக்கு கொடுக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. எனவே இப்போது அவர் அந்த பணத்தை வழங்கி இருக்கின்றார். ஆனால் அது வழங்கப்படவில்லை என்ற தகவல் இருக்கின்ற போதுதான் நீதிமன்றத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். எனவே அந்த பணம் வழங்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே மிக பெரும் கொடூரமான கொலை ஒன்றை செய்த அந்த நபருக்கு பொது மன்னிப்பு வழங்கி இருக்கின்றார். இது அதெல்லாம் அந்தளவு பெரிய வேலையில்லை. இந்த மிரிசுவில் படுகொலை, அதுவும் குழந்தைகள் உட்பட ஒன்பது பேரை படுகொலை செய்திருந்த இராணுவ வீரருக்கு பொது மன்னிப்பெல்லாம் வழங்குகின்ற போது இதெல்லாம் அவ்வளவு பெரிய விடயம் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு இலங்கையுடைய ஜனாதிபதிகள் மிக மிக தாராள மனதுடையவர்கள் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். அப்படி இருக்கின்ற போது இந்த விடயத்திலே maithripala sirisena சிக்கலிலே இருக்கின்ற போதுதான் அத்துரலிய ரத்ன தேரரும் இதிலே உடந்தையாக இருக்கின்றார் என்பதுதான் மிக முக்கியமான விடயமாக மாறி போயிருக்கின்றது. எனவே இந்த பௌத்தத்தை கற்பிக்க வேண்டிய ஒரு நபர், அதாவது மக்களை நல்வழிப்படுத்த வேண்டிய, மக்களை ஆன்மீகத்திலே கூட்டிச் செல்ல வேண்டிய ஒரு நபர் பௌத்தம் எதை கற்பித்தது என்பதை மறந்து அங்கே குற்றவாளிகளுக்கு பொது மன்னிப்பு, அதாவது மன்னிப்பை அவர் இங்கே கொடுத்திருக்கின்றார். எனவே பொது மன்னிப்பை வழங்கிய சம்பவங்கள் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இந்த விடயம் இப்போது தீவிர பேசுபொருளாக ஊடகங்களை ஆக்கிரமித்த விடயமாக இருக்கின்றது. இது அப்போது பேசுபொருளாக இருந்தாலும் இப்போது நேற்றைய தினம், அதாவது நேற்றைய தினம் maithripala sirisena நீதிமன்றம் சென்று வருகின்ற போதுதான் இந்த விடயம் இன்னும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. எனவே இப்போது அந்த ஜூட் செரமந்த அந்தோனி ஜெயமகா என்று சொல்லப்படுகின்ற நபர் நாட்டை விட்டு தலைமறைவாகிவிட்டார். காரணம், பொது மன்னிப்பு கொடுத்து முதலாவது நாளே அவர் நாட்டை விட்டு தலைமறைவாகிவிட்டார். காரணம், இன்னும் மீண்டும் ஒரு முறை அவரை கைது செய்யலாம் என்பது என்று தெரிந்ததனால் அந்த தொழிலதிபர்கள் தொழிலதிபர் தன்னுடைய மகனை வேறு நாட்டுக்கு அனுப்பிவிட்டார். எனவே அவர் சிங்கப்பூரிலே இருக்கின்றார் என்று பல காலமாக பேசப்பட்டு வந்தது. சிங்கப்பூர் அரசாங்கத்திடம் அவரை நாடு கடத்த வேண்டும், இலங்கைக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்கின்ற போது அந்த சிங்கப்பூர் அரசாங்கமும் சிங்கப்பூர் காவல்துறையினரும் அவரை தேடி விட்டார்கள். ஆனால் சிங்கப்பூருக்குள்ளே இல்லையா, மாறாக அவர் எங்கே இருக்கின்றார் என்று தெரியாமல் இருக்கின்றது. எனவே இப்போது இந்த ஒரு தவறு, அதாவது maithripala sirisena தவறு என்றல்ல, தெரிந்தே செய்த, அவர் பணத்திற்காக செய்தார் என்ற அடிப்படையிலே நடிகராக இருக்கின்ற ரஞ்சன் ராமநாயக்க தெரிவித்திருந்த விடயமும் பெரும் பேசுபொருளாக மாறியிருந்தது. எனவே இப்போது இந்த பணத்துக்காகவோ ஏதோ ஒரு காரணத்திற்காக maithripala sirisena செய்த வேலையினால் அந்த குற்றவாளி இப்போது நாட்டை விட்டு தப்பி எங்கே இருக்கின்றார் என்ற நிலை கூட தெரியாமல் போயிருக்கிறது என்பது மிக முக்கியமான விடயம். எனவே இந்த பொது மன்னிப்புகள் என்பது எல்லோருக்கும் தெரியும். இந்த மிருசுவில் படுகொலையை செய்தவர்களுக்கெல்லாம் பொது மன்னிப்பு வழங்கி இருக்கின்றார்கள். இப்படியாக இலங்கையினுடைய ஜனாதிபதிகள் செய்வது வழமையாக இருக்கின்றது என்பது யாரும் மறுத்துவிட முடியாத உண்மை. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது கோட்டாபய ராஜபக்சவுக்கு மீண்டும் ஒரு சிக்கல் நிலை ஏற்பட்டிருக்கின்றது. காரணம் என்று பார்க்கின்ற போது இந்த கதிர்காமத்தினுடைய கதிர்காமத்தில் இருக்கின்ற இந்த மாணிக்க கங்கைக்கு அருகாமையிலே ராஜபக்ச குடும்பத்திற்கு சொந்தமான ஒரு கட்டடம் ஒன்று கட்டப்பட்டிருக்கின்றதாம், வீடு ஒன்று கட்டப்பட்டிருக்கின்றதாம். இது சார்ந்து இப்போது முன்னாள் போக்குவரத்து சபையினுடைய தலைவராக இருக்கின்ற விமலரத்ன கைது செய்யப்பட்டிருக்கின்றார் குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால். நேற்று இந்த விடயம் இடம்பெற்றிருக்கின்றது. இதற்கு முன்னரும் இந்த கதிர்காமம் பகுதியினுடைய பிரதேச சபை தலைவராக இருந்த அசோக விக்ரமசிங்க கைது செய்யப்பட்ட விடயம் எல்லோருக்கும் தெரியும். அதே போன்று அந்த கதிர்காமத்தினுடைய கோவில், அந்த சைவ ஆலயத்தினுடைய பஸ்நாயக்க நிலைமை என்று சொல்லப்படுகிற திசான் குணசேகர குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்ட விடயம் தெரியும். அதோடு இந்த கதிர்காமம் பகுதியில் அமைந்திருக்கின்ற விகாராதிபதி குற்றத்தடுப்பு விசாரணைக்கு அழைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்ட விடயம் எல்லோருக்கும் தெரியும். அதோடு ஜோசித ராஜபக்ச குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டது எல்லோருக்கும் தெரியும். அதே போன்று கோட்டாபய ராஜபக்ச கூட இந்த விடயம் சார்ந்து, அதாவது இந்த கதிர்காமம் இந்த கோவிலுக்கு அருகாமையிலே மாணிக்க கங்கைக்கு அருகிலே ராஜபக்சக்களுக்கு சொந்தமான ஒரு வீடு இருக்கின்றது, கட்டப்பட்டிருக்கின்றது. எனவே இது இது நீர்ப்பாசன சபைக்கு சொந்தமான, நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு சொந்தமான காணி, அரச காணியிலே கட்டப்பட்டிருக்கின்ற வீடு. இதற்கு யார் அனுமதி கொடுத்தது, எங்கிருந்து பணம் சென்றது, இது எப்படி நடந்தது என்பதுதான் இப்போது மிக தீவிரமான பேசுபொருளாக இருக்கின்ற போது அந்த விடயத்திலே தான் முன்னாள் போக்குவரத்து சபையினுடைய தலைவர் தலைவராக இருந்த இந்த விமலரத்ன இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே அங்கே தொட்டு இங்கே தொட்டு அடுத்ததாக ராஜபக்ச தரப்பு தூக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் இப்போது தென்னிலங்கை ஊடகங்களால் சமூக வலைத்தள பதிவுகள் அதிகமாக பார்க்க கிடைத்திருந்தது. எனவே இந்த விடயங்களினால் ஓரிரு சிறிது காலப்பகுதியில் ராஜபக்ச குடும்பத்தில் இருந்து யாராவது ஒருவர் விசாரணைக்கோ அல்லது குற்றத்தடுப்பு விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்படலாம் என்ற செய்திகளும் வெளியாக ஆரம்பித்திருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை, அதாவது ரணில் விக்ரமசிங்கே தான் அதனுடைய தலையாரி என்ற அடிப்படையிலே இப்போது அரசாங்கம் சுட்டிக்காட்டி வருகின்றது. அதுவும் ஒருவேளை உண்மையாகவே இருக்கலாம். எனவே இப்போது ரணில் விக்ரமசிங்கே சார்ந்த அந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையானது ஜனாதிபதியினுடைய உத்தரவின் பேரிலே ஜனாதிபதி செயலகத்தினால் சட்டமாதிபர் திணைக்களத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே சட்டமாதிபரனுடைய ஆலோசனையின் பின்னர் புதிதாக ஒரு குழு ஒன்றை அமைத்து சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம் என்பதையும் நளிந்த ஜெயதிச குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இப்போது நேரம் சரியில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வாயை வைத்துக் கொண்டில்லாமல் இந்த பதுளையினுடைய முன்னாள், அதாவது உவா மாகாணத்தினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த இந்த சாமர சம்பத் தசாநாயக்கவுக்கு ஆதரவாக குரல் எழுப்பி இருந்தார். இந்த அரசாங்கம் பழிவாங்குகின்றது என்று ஆதரவாக பேசியிருந்ததனால் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் தான் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். கடந்த இருபத்தி எட்டாம் தேதி விசாரிக்கப்பட்டு மூன்று மணித்தியாலத்தின் பின்னர் வெளியே விடப்பட்டிருந்தார். இப்போது மீண்டும் இந்த பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை இப்போது சட்டமாதிபர் திணைக்களத்திற்கு சென்றிருக்கின்றது. அந்த ஆலோசனையின் பின்னர் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.